Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ. Post office gds இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், நிறைய பேர் அப்ளை பண்ணிகிட்டு இருப்போம். அதற்கு ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா? அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லி தரப்போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். அதையும் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, post office G D S notification வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மந்தில் ஃபஸ்ட்டு ஷெடியூலில் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேக்கன்சி இருக்குது. வெறும் டென்த்து படிச்சிருந்தாலே வந்து போதும். டென்த்து மார்க் வச்சு மட்டும்தான் வந்து வேலை கொடுக்குறாங்க. எந்த விதமான எக்ஸாமும் வந்து கிடையாது. ஓகேவா? இதற்கு யாராச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இது செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி கிளியராக சேலரி எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்களே வந்து இதற்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நான் என்னோடய அப்ளிகேஷன் வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் வேணாங்க, கரெக்டாக ப்ரிஃபரன்ஸ் பார்த்து நீங்களே பண்ணி கொடுங்கன்னால ஓகே. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணால் போதும், நான் உங்களுக்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்ரிவேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும். பிபிஎம்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பிரான்ச்சில் தான் வந்து ஒர்க் இருக்கும். அதாவது எந்த போஸ்ட் ஆஃபீஸோ அந்த போஸ்ட் ஆஃபீஸில். அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னால் அது வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிஎம்னு சொல்லுவாங்க. பிபிஎம்மோட அசிஸ்டன்ட் தான் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். அவங்களுக்கு இருக்கிற எல்லா ஒர்க்கும் இவங்களுக்கும் இருக்கும். ப்ளஸ் கூடுதலாக இந்த போஸ்ட் டெலிவரி பண்ணுறதும் வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் எஸ் ஒன்னா அதுலேயே எஸ்ஓபி ஒன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. அதில் வந்து பார்த்திங்கன்னா சப் ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்க. பின்னா பிரான்ச் ஆஃபீஸ் அப்படின்ட்டு. சப் ஆஃபீஸ் ஒரு சில இடத்துல ரூரல் ஏரியாஸ்லேயும், பிரான்ச் ஆஃபீஸ் ஒரு சில இடத்துல மெயின் ஏரியாஸ்லேயுமே வந்து இருக்கும். ஓகேவா? இதை வந்து மெயினாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ ஃபைனலாக two thousand twenty four result வந்து வந்தது இல்லைங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ரிசல்ட்ஸ் வந்து வந்தது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸை பொறுத்தவரையிலும் நம்ம பொதுவாக ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணால் ரிசல்ட் வரும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து கிடையாது. இது வந்து ஆறு டைம் வந்து ரிசல்ட் வரும். எப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க, யார் யாரெல்லாம் எந்த இடத்துல செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ட்டு. அது எல்லாமே வந்து செலெக்ஷன் ஆனவங்க, ஓகேவா, அவங்க வந்து போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஒரு ரெண்டு வாரம் வந்து டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க பண்ணலன்னா அதுக்கு அடுத்து யார் மார்க் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து போகும். இந்த மாதிரி ஆறு டைம் வந்து வந்தது. ஓகேங்களா? இதில் இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் இதுதான். அந்த மாதிரி ஆறாவது லிஸ்ட்டு கூட நான் எல்லா வருஷமும் எல்லா லிஸ்ட்டுமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நான் அப்டேட் பண்ணுவேன்.
லாஸ்ட் டைம் அந்த சிக்ஸ்த்து லிஸ்ட் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அதாவது டென்த்தில் வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு மார்க்கு தான். ஓகேவா? அதே மாதிரி forty nine point six, sixty six, seventy three, seventy த்ரீனா ஒரு ஃபோர் டென் ஃபோர் ஃபிஃப்டின் வரும். ஓகேவா? அந்த மாதிரி இது வந்து சேலம் வெஸ்ட் டிவிஷனில், தூத்துக்குடியில், பாண்டிச்சேரியில், திருநெல்வேலியிலலாம் கிடச்சிருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பெரும்பாலும் வந்து மாற்றுத்திறனாளிகள், இடபிள்யூஎஸ் கேட்டகரிகள்லாம் லோ மார்க்குக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். அதான் சொல்கிறேனே, நான் உங்களுக்கு அஃபிஷியல் ப்ரூஃபோடு காட்டுறேன் பாருங்கள். எல்லா ரிசல்ட்ஸ் வரப்போவே நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ப்ளேலிஸ்ட்டு நம்ம சேனலில் இருக்குது, அதில் வந்து போய் பார்த்தீங்கன்னா எல்லா ரிசல்ட்ஸுமே அப்டேட் பண்ணியிருப்பேன் வித்து மார்க்கோட ப்ரூஃபோட. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதனால் வந்து எல்லாருமே தயவு செஞ்சு அப்ளை பண்ண பாருங்கள். இப்போ வந்து அவர் நினச்சி பார்த்துருப்பாரா இரநூத்தி முப்பத்தஞ்சு மார்க்குக்கு நம்ம கிடைக்கும், நம்ம எங்கேருந்து அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் பட் கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். இது வந்து எஸ்சி எஸ்டி நாற்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசி எம்பிசியாக இருக்கிறவங்க நாற்பத்தி மூணு வயசு வரலாம். ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிறவங்க நாற்பது வயசு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதனால் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா கூட உங்களுக்கு லக்கு தானே. அதனால் சொல்கிறேன், ட்ரை பண்ணிகிட்டே வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி preference choose பண்ணுறப்போ உங்கள் கம்யூனிட்டி வைஸ் வந்து பெரும்பாலும் வந்து சூஸ் பண்ண பாருங்கள். அதாவது ஓபிசி, பிசி, எம்பிசி ஏதாவது ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க, ஃபோட்டோ வச்சு இல்லாதவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ வச்சு அப்டேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பிசி எம்பிசி சர்டிஃபிகேட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிசின்னு வந்து சொல்லிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை பொறுத்தவரையில் ஓபிசி சர்டிஃபிகேட் தான் எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து தேவைப்படும். இப்போ ரயில்வே கூட வந்திருக்கு இல்லையா, ரயில்வே, யூபிஎஸ்சி, NEET exam, அது எல்லாத்துக்குமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் தான். அதே மாதிரி இடபிள்யூஎஸ் செக்ஷன், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்கள தான் இடபிள்யூஎஸ் சொல்லுவாங்க. மற்றபடி ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் வந்து இடபிள்யூஎஸில் வராது. அவங்க மட்டும் இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் இடபிள்யூஎஸ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கான இது இருந்தாலும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணி கொடுத்து நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அது ரிலேட்டடாகவும் நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? குரூப்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். வேணும்னா பழைய வீடியோஸ் கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு மார்க் வந்து லோவாக இருக்குன்னா ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து கம்யூனிட்டி ஏபிபிஎம்னு ஃபஸ்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது பொதுவாக டீசெண்டாக நான் ஒரு டீசெண்டாக நல்ல ஒரு சேலரியில் நல்ல ஜாபுக்கு போனோம். அந்த சப்போஸ் இந்த டிகிரி பிஜி முடித்தவங்கலாம் ட்ரை பண்ணுறாங்கன்னா லோ லெவலில் ஆசைப்படுறத விட ஃபஸ்ட்டு ஒரு டீசெண்டான ஜாபுக்கு போகணுன்னு தானே பார்ப்பாங்க.
அதனால் வந்து பெரும்பாலும் பிபிஎம் சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிக மார்க் எடுத்தவங்களும் பிபிஎம் சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏபிபிஎம் ஃபஸ்ட்டு வந்து மார்க் கம்மியாக இருக்கிறவங்க வந்து சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டு ஏபிபிஎம் வந்து இருக்கும். ஒன்று வந்து கம்யூனிட்டி, உங்களோட கம்யூனிட்டி போட்டு ஏபிபிஎம் இருக்கும். அதுக்கப்புறம் you are போட்டு ஏபிபிஎம் இருக்கும். இந்த you are ஏபிபிஎம்மில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நீங்கள் ஒரு எஸ்சி கம்யூனிட்டி சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்சி ஏபிபிஎம்மை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் you are ABPM வந்து போங்க. ஏன்னா எஸ்சி ஏபிபிஎம்மில் இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் எஸ்சியோ அவங்க வந்து காம்படிஷன். சப்போஸ் you are ஏபிபிஎம்னா எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் அங்கே வருவாங்க. ஓகேவா? ஓபிசி, இடபிள்யூஎஸ்ஸு, மாற்றுத்திறனாளிகள், எஸ்டி எல்லாருமே வந்து வருவாங்க. அதுக்கு தான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே ஃபார்மேட்டு தான் பிபிஎம்முக்கும். அதே மாதிரி கம்யூனிட்டி பிபிஎம்மை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் you are பிபிஎம்முக்கு போங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபோர் எயிட்டி ப்ளஸ் இருக்கீங்க, நல்ல மார்க்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஃபோர் நைன்ட்டிலாம் கூட ஓகே. இந்த கம்யூனிட்டி பிபிஎம்மே தாராளமாக பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். You are BPM அடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி ஏபிபிஎம் போடுங்க, you are ABPM போடுங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்து எவ்வளோ நாளாக போடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஓகேவா? எவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அந்த ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் கேட்குற டவுட்டு, ஒரு டிஸ்ட்ரிக் தான் அப்ளை பண்ண முடியுமான்னு. ஆமாம், கண்டிப்பாக ஒரு டிவிஷன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் அதர் ஸ்டேட் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ கேரளாவில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து கேரளாவில் அந்த மலையாளம் ஒரு சப்ஜெக்டாக வந்து படிச்சிருக்கணும். அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நீங்கள் வேணால் பாண்டிச்சேரி வேணால் ட்ரை பண்ணலாம். அங்கே வந்து தமிழ் தான் வந்து படிச்சிருக்கணும். தாராளமாக பாண்டிச்சேரி வேணால் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து டென்த்தில் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், யார் எங்கே அப்ளை பண்ணுவாங்கன்ட்டு கரெக்டாக யாருக்குமே வந்து தெரியாது. ரிசல்ட்ஸ் வரப்போ தான் வந்து தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு டிப்ஸு தான். ஓகேவா? இதை வச்சு வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேலையும் வந்து கிடச்சிருக்கு. நானும் நிறைய வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இதை உங்களுக்கு ரியலாக வந்து சொல்கிறேன். இதெல்லாம் வேணாங்க, எனக்கு கொஞ்சம் அப்ளை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.